ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து சனியினுடைய வக்ர காலமான நூற்றி முப்பத்தெட்டு நாட்களை பற்றி தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் கும்பராசி நேர்களானது எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன விதமான சவால்களை எல்லாம் நீங்கள் எதிர்கொள்ளணும், மேலும் இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன, இதை எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக கும்பராசி நேர்களாகிய உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து நூற்றி முப்பத்தெட்டு நாட்களை எளிமையாக கடந்து வரதுக்கான பரிகாரங்கள் இருக்குது அப்படின்றதுனால வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். நவ கிரகங்களில் ரொம்ப ரொம்ப எல்லாரும் பார்த்து பயப்படக்கூடிய ஒரே ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் மட்டும்தாங்க. இந்த சனி கிரகத்தை பார்த்தா மட்டும்தான் எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வந்துடுது. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பாவங்கள் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமானது உருவாகுது அப்படின்னா அது எப்போனா இந்த சனி கிரகத்தை வந்து பார்க்கும் பொழுதும் இந்த சனி அப்படின்ற பெயரை வந்து கேட்கும் பொழுதும் தான். ஸோ இதை எல்லாரும் பெரும்பாலும் வந்து உணர்ந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமாகியிருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்த முதல்ல பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி ஆயிட்டாரு. சனி பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தினுடைய பன்னிரெண்டாம் ராசியான மீன ராசியில வந்து பயிற்சி ஆகியிருந்தார். ஸோ இப்போ வக்ரகதியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இவர் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதும் பார்த்தீங்கன்னா அதே மீன ராசியிலே தாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்கள் வக்ரமாக தான் இருக்க போறாரு. ஸோ ஜூலை பதிமூன்றாம் தேதியில இருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வக்ரமாக தான் இருக்கிறாரு. ஏற்கனவே ஜூலை பதிமூன்றாம் தேதியை சனி பகவான் வக்ரகதியை வந்து அடைஞ்சிட்டாருங்க. இருந்தாலுமே கூட இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில், அதாவது வக்ரம் அப்படிங்கிறது தன்னுடைய இழத்தல் அப்படின்னு பொருள் சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் செயலிழந்து போவார். வருட கிரகங்களாக இருக்கக்கூடிய குருவும் சனியும் அவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகும் பொழுது வக்ரமாவாங்க. அதே போல் ஒன்பதாம் இடத்துக்கு போகும் பொழுதும் வக்ர நிவர்த்தியாவது வழக்கம்தான். இந்த சனி பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில ரெண்டரை வருடம் வந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு மூணு வரை வக்ரமாகிறது வழக்கமான ஒன்று தான். ஸோ இதில் முதன் முறையாக வந்து வக்ரம் அடைஞ்சிருக்காரு. வக்ர காலம் அப்படின்ற நேரங்களில் அதனுடைய செயல்பாடுகளில் ஒரு சுணக்க நிலையை வந்து கொடுப்பாரு. சனி ஆயுள் காரகன், கர்மகாரகன், நீதிமான் இப்படின்ற ஒரு சிறப்பு பெயர்களோடு அழைக்கப்படக்கூடியவர். அப்படிப்பட்ட இவர் இப்போ வக்ரகதியில வந்து இருக்க போறாருங்க. இந்த வக்ரகதியில சனி இருக்கக்கூடிய ஒரு சில நேரங்களில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகளையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. பொதுவாகவே சனி கிரகமானது வக்ரம் அடைஞ்சிருக்கு, சனிக்கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சனியினுடைய காயத்ரி மந்திரத்தை கூறுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சனியினுடைய காயத்ரி மந்திரம் தெரியாதவங்க அதை நீங்கள் கேட்கலாம். ரொம்ப அற்புதமான பலன்கள் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு நாளைக்கு இந்த மந்திரத்தை எட்டு முறையாவது நீங்கள் உங்களுடைய வாயார வந்து ஜபிக்கணும். எப்படி செஞ்சீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் கண்டிப்பாக வந்து குறையும். சனி வக்ரமானது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் தாங்க ஆயிருக்காரு. ஸோ பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் வக்ரகதி வந்து ஆரம்பிக்கிறாரு. கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் வக்ர நிவர்த்தி வந்து அடைவார். இந்த சனி வக்ர பயிற்சியின் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்குது. கும்பராசிக்காரர்கள் அப்படின்னாவே அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரமும் ஒன்பது பாதங்களையும் கொண்டது தான். இவங்களுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அதாவது ராசியின் அதிபதி சனி. உங்களுடைய ராசிக்கு உங்கள் ராசியிலே வந்து இருக்கக்கூடியவர். ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் சனியினுடைய வக்ர நிலை வந்து இருக்கிறதுனால ஆரோக்கிய பாதிப்புகள் கண்டிப்பாக வந்து ஏற்படுங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் மனசளவில் மிகப்பெரிய அழுத்தங்கள் கூட ஏற்படும். உடல்நிலையிலையும் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். நிறைய முயற்சிகளுக்கு தடைகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரங்க எதிர்பாலினத்தவரோட பழகும் பொழுதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ யாராக இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அதுவே வந்து பிரச்சனையாக மாறிடும். கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் ராகுவும் சமசப்தமஸ்தானத்தில் கேது பகவானும் வேற இருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் விஷயத்திலும் பெண்கள் ஆண்கள் விஷயத்திலும் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நண்பர்களும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிரச்சனைகளாக வருவாங்க. ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. யாராக இருந்தாலும் அளவோடு பழகிக்கிறது ரொம்பவே நல்லது. மொதல் ஒன்றரை மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வருங்க. பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எதுக்காவது உங்களுக்கு களங்கம் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதுவும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் உங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்காது. அதில் வந்து தடைகளை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. என்னதான் நீங்கள் முயற்சி பண்ணாலும், என்னதான் நீங்கள் டேலண்ட்டாக இருந்தாலும், உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினாலுமே கூட அந்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நிறைய தடைகள் வருங்க. அதாவது வேலையில் மாற்றங்கள் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்லப்போனால் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பாதிப்புகளை கொடுக்கும். உங்களுடைய சந்தோஷமான சுகநிலைகள் எல்லாமே வந்து கெடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அலைச்சல் அது மாதிரி நிறையவே இருக்கும். அதாவது அடுத்த ரெண்டரை ஒன்றரை மாதத்தில் ரெண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒன்றரை மாதம் அந்த டைமில் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். மேலும் செய்யக்கூடிய வேலையில் வேலை பளுவும் அதிகமாக இருக்கும். அதுக்குரிய பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு குறைவாக தான் கிடைக்கும். அதுவும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நிறைய மறதி இருக்கும். இந்த டைமில் யாரும் வந்து உயர்கல்வி படிக்கணுமோ அல்லது வேறு எதுவும் செய்யணும்னு நினைக்காதீங்க. இந்த சனி வக்ர காலங்களில், அதாவது நான்கு மாத காலங்களில் ஷார்ட் பீரியடில் படிக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்து தேர்ந்தெடுப்பீங்க பார்த்தீங்களா, அது மாதிரிலாம் எதுவும் செய்யாதீங்க. ஏன்னா உங்களுக்கு மறதி அப்படின்றது அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே நிறைய தடைகளை வந்து சந்திப்பீங்க. குறிப்பாக என்ஜினியர், ஆயில், வானூர்தி தொடர்பான துறையில் இருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மன அழுத்தம் உங்களுக்கு அதிக அளவில் வந்து ஏற்படுங்க. மேலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் இந்த டைமில் நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ சனி வக்ர காலங்கள் அப்படின்றது உங்களுக்கு மன அழுத்தம், வேலைப்பளு இதெல்லாம் வந்து கொடுக்கும். குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து அப்படியே முன்னேற்றமாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் மற்றபடி சனி பகவான் ராசியில் இருக்கிறதுனால, வக்ரகதி அடையிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் தான் உண்டு. அதுவும் குறிப்பாக குழந்தைகள் விஷயத்துலலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பிரச்சனைகள் வரும். வீடு வாங்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்குது அப்படின்னா அதற்குரிய ஆவணங்களை கண்டிப்பாக நீங்கள் சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்குறது நல்லதுங்க. யாருடைய பேச்சும் கேட்டு நம்பி ஏமாந்துடாதீங்க. அதாவது ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்மளை நாமளே வந்து தயார்படுத்திக்கணும். அதை வந்து முழுமையாக சரி பார்க்கணும். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க நம்மளை பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டு எஸ்கேப் ஆகிடுவாங்க. ஸோ பாதிக்கப்படக்கூடிய நபர் நம்மளாக தான் இருப்போம். ஏற்கனவே நமக்கு கிரகநிலைகளும் சரியில்லை, நேரமும் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் தானாகவே நம்மளை வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து இழுத்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டங்களில் எதையுமே வந்து செய்யாதீங்க. எப்போதும் போல் ஆஸ் யூஷுவல் என்ன வேலை செய்வீங்களோ அதை மட்டும் செய்யுங்க. புதுசாக எதையுமே வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. புதுவிதமான எண்ணங்கள் உருவாகுது அப்படின்னா கூட அதில் நிறைய தடைகளை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதாவது இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு மாத காலம்தான் இருக்கும். ஸோ அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருங்க. உங்களுடைய பொறுமை மட்டும்தான் இந்த டைமில் நிறைய விஷயங்களை வந்து உங்களை வந்து காப்பாற்றி கொடுக்க போகுது. அவசரப்பட்டோ ஆதங்கப்பட்டோ நீங்கள் செய்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நிறைய கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை. குருவினுடைய சப்போர்ட் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கிறதுனால ஏதோ ஓரளவுக்கு வந்து நீங்கள் தப்பிச்சுட்டு வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி சனி கிரகம் உங்களுக்கு கொஞ்சம் கூட சாதகமாக இல்லை. ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருங்க. குறிப்பாக ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பாதிப்புகளை சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அதாவது பெருசாக உங்களுக்கு ஆகிறதுக்கு முன்னாடி அதை நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. சனியினுடைய வக்கர காலகட்டங்கள் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை தான் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். யாரையும் நம்பி குழந்தைங்களை அனுப்புகிறதோ அல்லது குழந்தைகளுடைய விஷயங்களில் நீங்கள் அசால்ட்டாக இருக்கிறதோ இது மாதிரிலாம் இருக்காதிங்க. ஏன்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரலாம். கும்பராசியுடைய குழந்தைகளே உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் முழுமையான கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சின்ன பாதிப்புகள் அப்படின்றது ஆரம்பமாகும் பொழுதே நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக எந்த அளவுக்கு செலவுகள் இருக்காது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சனியினுடைய வகர காலம்னு சொல்லக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்களானது சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. சொல்லப்போனால் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த பரிகாரம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு சனியினுடைய தாக்கத்தை வந்து குறைத்து கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு வந்து நீங்கள் செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கறதுக்கு திருக்கொள்ளிக்காட்டில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. அற்புதமான மாற்றத்தை வந்து கொடுக்கும்.
இல்லைன்னா சரபேஸ்வரரை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வர்றதும் உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதெல்லாம் எங்கேயும் எங்களால் போக முடியாது, எளிமையாக வேறு ஏதாவது வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அருகில் எந்த கோவில் இருந்தாலும் பரவாயில்ல, மனதார பிரார்த்தனை செய்துட்டு அந்த கோவிலுக்கு நல்லெண்ணெய் வந்து தானமாக அளிக்குங்க. அது வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தினமும் நீங்கள் கொடுக்கக்கூடிய எண்ணெயில் வந்து தீபம் போடுவாங்க. ஸோ அதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக தான் இருக்கும். நிறைய பாதிப்புகளை எல்லாம் பனி போல் வந்து விலகுறதுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனியுடைய வக்ர காலங்களானது என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.